உண்மை வெளியில் வரும். விரைவில் பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறேன். வீடியோ வெளியிட்ட விஜய். அனுமதிக்கப்பட்ட இடத்தில் நின்று பேசியதை தவிர நாங்கள் எந்த ஒரு தவறும் செய்யல. பாதிக்கப்பட்டவங்களை விரைவில் சந்திக்க வருகிறேன் என தவெக தலைவர் விஜய் கூறியிருக்கிறார். கரூரில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரசாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 பேர் இறந்தனர். இந்த சம்பவத்துக்கு பிற்பாடு எதிர்பார்க்காத அளவுக்கு அதிக கூட்டம் கூடியது. போலீசாரின் மெத்தனம், விஜயின் காலதாமதமான வருகை, பிரச்சார வியூகத்தில் செய்த குழப்பம், திட்டமிட்ட சதி என பல்வேறு காரணங்கள் கூறப்படுது. இந்த சம்பவத்துக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், கவர்னர் ரவி, முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து இருந்தனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக நடிகர் விஜய் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் விஜய் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். என் வாழ்க்கையில் இது போன்ற வேதனையான சூழ்நிலையை நான் சந்தித்தது கிடையாது. மனம் முழுக்க வலிங்க, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் என்னை பார்க்க வராங்க. அதற்கு ஒரே காரணம் அவங்க என் மீது வைத்துள்ள அன்பும் பாசமும் தான். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்போதும் கடமைப்பட்டு இருக்கிறேன். அதனால்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களின் பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்யக்கூடாது என்ற எண்ணம் தான் என் மனதில் ஆழமாக இருக்கும். அதனால் அரசியல் காரணங்களை அனைத்தையும் தவிர்த்துவிட்டு, ஒதுக்கி வைத்துவிட்டு, மக்கள் பாதுகாப்பை மட்டும் மனதில் வைத்து அதற்கான இடங்களை தேர்வு செய்வது, அதற்கான இடங்களை அனுமதி கேட்கறது போலீசாரிடம் கேட்டோம். ஆனால் நடக்கக்கூடாது நடந்து விட்டது. நானும் மனுஷன்தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டு விட்டு நாங்கள் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கு சென்று இருந்தால் அதை ஒரு காரணம் காட்டி வேறு விஷயமும் பதற்றமான சூழ்நிலை, வேறு சில விஷயங்கள் அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அதை தவிர்த்தேன். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாது, எனக்கு இது தெரியும். மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் அனைத்தும் குணமடைந்து வரவேணும் என வேண்டிக் கொள்கிறேன். விரைவில் அனைவரையும் சந்திக்க போகிறேன். இந்த நேரத்தில் எங்கள் வலிகளை, எங்களின் நிலைமைகளை புரிந்து கொண்டு பேசிய அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மை தெரியும். கிட்டத்தட்ட 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனால் இது மாதிரி எதுவும் நடக்கலை. கரூரில் மட்டும் நடக்குது. எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த மக்கள் உண்மையை எல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து உண்மையை சொல்வது போல தெரிஞ்சது. விரைவில் அனைத்து உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் நின்று பேசி வந்ததை தாண்டி நாங்கள் எந்த தவறையும் செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை. இருந்தாலும் கட்சி நிர்வாகிகள் தோழர்கள் மீது வழக்கு பதிவு, சமூக வலைதளத்தை சேர்ந்த நண்பர்கள் மீது வழக்கு போட்டு கைது செய்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது பழிவாங்கும் என்ற எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. அவங்க மீது கை வைக்காதீங்க. நான் ஒன்றும் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா அலுவலகத்தில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நமது அரசியல் பயணம் இன்னும் வலிமையாக இன்னும் தைரியத்துடன் தொடரப்போகுது. நன்றி. இவ்வாறு அந்த வீடியோவில் விஜய் பேசியிருக்கிறார்.